எக்ஸ் தளம் இருக்கு இல்லையா?
ம்.
எக்ஸ் தளத்துல வந்து யாரோடைய பதிவாச்சும் நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து போயிட்டு லைக் போட்டு வரலாம்.
ஆமா, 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 ஆமா.
லைக் போட்டு வரலாமா? ஆனா இப்பொழுது எலன் மஸ்க் அவர்கள் புதிய ஒரு சலுகையை கொடுத்திருக்காரு.
நம்ம எந்த இது லைக் போடுறோங்கிறது யாருக்கும் காட்டாது.
ஆமா, லைக்ன்ற ஒரு ஆப்ஷனே வந்து தூக்கிட்டாங்க.
தூக்கிட்டாங்க.
ஆனா லைக் போட முடியும்.
ஆ ஆனா அது வந்து காட்டாது.
ஆனா வந்து அது யாருக்கு போட்டாங்க, என்ன போட்டாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது.
அப்படிங்கிற மாதிரி தெரியாது. Okay, okay. அப்போ வந்து நீங்க ஒரு இத ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலோ, இல்ல இந்த போஸ்ட் எனக்கு புடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்கனாலோ, நீங்க என்ன பண்ணணும்? அந்த ரீபோஸ்ட் தான் பண்ண முடியும் இனிமே.
ரீபோஸ்ட் பண்ண முடியும்.
கரெக்ட்டுங்களா? ஓகே. நான்லாம் ஒரு சிலது லைக் பண்ணி வச்சிருப்பேன்.
ம்.
ஒரு சிலது மட்டும் தான் ரீபோஸ்ட் பண்ணுவேன்.
அந்த லைக் ஆப்ஷன் போய் பார்த்தீங்கன்னா அது இருக்கும்.
இருக்கும்.
டக்குன்னு எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு.
இது மூலமாவே வந்து நெறைய முக்கியமான நபர்களோட லைக்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம நெறைய இதுவரைக்கும் பார்த்திருக்கோம்.
ம்.
ஸோ இனிமே எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அது கிடையாது.
பார்த்துருக்கோம் இல்லையா? ஆமா, லைக் ஆப்ஷன் கிடையாது. ஆனா லைக் போட முடியும். யாருக்கு போட்டீங்க, அவங்க யாருக்கு போட்டாங்க, அதெல்லாம் செக் பண்ண முடியாது.
அதெல்லாம் தெரியாது. இப்ப நான் ஒரு போஸ்ட் போடுறேன் அப்படின்னா, இவன் எனக்கு லைக் போடுறான்னா, அந்த லைக் கவுண்டர்ல அது அதிகமாகும்.
ஆமா,
ஐம்பது லைக்கா, அறுபது லைக்கான்னு எனக்கு காட்டுமே தவிர, இவன் எதெல்லாம் லைக் போட்டிருக்கான் அப்படிங்கிற காலம் இனிமேல் கிடையாது.
கிடையாது அப்படின்னு எலன் மஸ்க் அறிவிச்சிருக்காரு. சும்மா இருக்க மாட்டாரு, ஏதாவது ஒண்ணு.
ஓகே. ம். எதையாவது அந்த இந்த எக்ஸ் வாங்கிட்டு பேர் எக்ஸ்ன்னு வைக்கிறது, லோகோ எக்ஸ் போடுறது, இஷ்டத்துக்கு எதையா பண்றது.
ஒரு படத்தோடைய போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார் பாத்தியா?
ஆ ஆமாமா. பார்த்தேன், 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 பார்த்தேன். ஒரு ஒரு பழைய படம்.
எதுக்கு அதெல்லாம் பண்றது?
அந்த படத்தோடைய
அதை பார்த்துட்டு எலன் மஸ்கே பண்ணிட்டாருன்ட்டு திரும்ப அதை ரீக்ரியேட் பண்றாங்க அந்த டீம்.
சரி.
ஒரு தடவை கிரியேட் பண்ணதே பார்க்க முடியல, ரீக்ரியேட் வேறையா? இப்படி போயிட்டு இருக்கு எலன் மஸ்க்.
எலான் மஸ்க் விளையாண்டு கொண்டிருக்கிறார். பல கோடிகளை வைத்துக்கொண்டு விளையாடுகிறார்.
ம்,
ஆ ஒரு ஆப்ப வாங்கிட்டு அதுல அத பண்றேன், இத பண்றேன், இத பண்றேன்.
விளையாண்டு கொண்டிருக்கார்.
சும்மா இருக்க முடியல.
சும் சும்மா இருக்கிறதுக்கு எதுக்கு எலன் மஸ்க்கு?
எதுக்கு எலான் மஸ்க்? அது கரெக்ட் தான். சரி, சரி.
Okay, right. இது பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் வந்து சமூக வலைதளம் தொடர்பாகவே இன்னொரு ஒரு ஒரு இஷ்யூ ஒன்று வந்திருக்கு. என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trichy யில் போன ஆண்டு வந்து ஒரு ரவுடி வந்து காவல்துறையோட நடவடிக்கையால கொலை செய்யப்பட்டார்.
என்ன இஷ்யூ? ம். trichy யில. ஆமா.
ஓகேங்களா?
அது வந்து கொலை கிடையாது. என்கவுண்டர்.
என்கவுண்டர், அதை என்கவுண்டர் பண்ணப்பட்டாங்க. அந்த என்கவுண்டர் பண்ணப்பட்டதுலேருந்து அந்த ரவுடியை வச்சு அந்த ரவுடியோடைய ஃபாலோவர்ஸ் வந்து சில பதிவுகளை வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க Instagram இது அதுலன்னு.
ம். ம். அவரு பெரிய ஆளு, மாவீரன் அப்படின்னு சொல்லிட்டு கொம்பன் பிரதர்ஸ் அப்படின்னு ம்.
கொம்பன் பிரதர்ஸ், கொம்பன் ஜெகன் அவரு அவர் வந்து கொல்லப்பட்டதுலேருந்து இப்படியான பதிவுகள், என்கவுண்டர் பண்ணப்பட்டதுலேருந்து இப்படியான பதிவுகள்
போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. Instagramல ரெண்டு, மூணு ஐடி கிரியேட் பண்ணி கொம்பன் அ ஜெகனுடைய பிரதர்ஸ், கொம்பன் பிரதர்ஸ் இப்படிலாம் ஐடி கிரியேட் பண்ணி வீடியோஸ். அவர் வந்து உயிரோடு இருக்கும் பொழுது அவர் வந்து சில வீடியோஸ்லாம் எடுத்திருப்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் போட்டு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கூடுதலா என்ன பண்ணியிருக்கிறாங்க, திருச்சியினுடைய எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய புகைப்படத்தையும் போட்டு அவருக்கு வந்து எச்சரிக்கை விடுக்கும் விதமாக ஒரு மிரட்டல் விடும் தோணியில வீடியோஸ்லாம் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
தோணியில
இந்த வீடியோக்கள்லாம் trichy sp வருண்குமார் அவர்களுக்கு தெரிய வந்திருக்குது. அதுக்கப்புறம் அவர் சைபர் கிரைம்ல சொல்லி யார் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்றாங்க, எத்தனை ஐடிஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணும்பொழுது ஒரு ரெண்டு ஐடியிலேருந்து இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சு யார் யாரெல்லாம் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணது, எடிட் பண்ணது எல்லாமே சிறார்கள்.
பதினெட்டு வயசு கம்மியான சின்ன பசங்க.
ம்.
உடனடியாக என்னப்பா அது சின்ன பசங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து மாசுன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமா அவங்களுடைய பெற்றோரெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து பசங்களை கவனிங்க, இது சரியான முறையில் இல்லை, நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணுங்கிறது தான் வந்து ஒரு மாசே தவிர இந்த மாதிரி ஒரு ரவுடியாக இருக்கிறது மாசு இல்லை, அதை வந்து பசங்களுக்கு புரிய வைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை தரப்புல இருந்து பசங்க கிட்ட சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க.
கொம்பன் ஜெகன் டீம் அப்படின்னு ஒரு ஐடி கிரியேட் பண்ணி, கொம்பன் ஜெகன் வகையரா அப்படின்னு இன்னொரு ஐடி கிரியேட் பண்ணி என்னுடைய ஃபோட்டோவை போட்டு விரைவில் தலைகள் சிதறும் அப்படின்னு ஒரு என்னுடைய ஃபோட்டோவை போட்டு மிரட்டல் தோணியில் அந்த இறந்து போன நபருடைய வீடியோ, ஃபோட்டோஸ் இதெல்லாம் போட்டு Instagram Reels இதெல்லாம் போட்டிருந்தாங்க.
கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேரண்ட்ஸ் வந்து தங்களுடைய குழந்தைகள் இந்த மாதிரியான சமூக வலைதளங்களை என்ன மாதிரியான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணுறாங்கிறதையும் நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஒரு ரீல்ஸ் போடலாம்.
ம்
ஜிம்முக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் போடலாம்.
டெய்லி காலையில் சைக்கிளிங் போவேன், ரீல்ஸ் போடலாம், ரன்னிங் போவேன் அப்படின்னு சொல்லலாம், ம் பஜ்ஜி சாப்பிட்றேன் போடலாம்,
சைக்கிளிங் போவேன். மழை பெய்யுது, இளையராஜா பாட்டு, டீ குடிக்கிறேன் அப்படின்னு போடலாம். என்னடான்னா எஸ்பிக்கே மிரட்டல் விட்டு வி
எஸ்பிக்கே மிரட்டலாம். எஸ்பி என்னடா நமக்கே மிரட்டலாம், யார் அது பார்க்கலான்னு போயிருக்கிறாரு பார்த்தா ஸ்மால் பாய்ஸ் எயிட்டீன் கூட ஆகலை.
ஆமா.
நீங்கள் யாருக்கு மிரட்டல் கொடுக்குறீங்க?
எஸ்பி.
எஸ்பிக்கு.
ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, வந்தா பெயிலு. நான் பயப்படவே மாட்டேன்.
என்ன?
விட்டு அறுத்து போட்டுருவேன் பார்த்துக்க.
ஆ, வா வா வராங்க பாருங்க.
தவன் நினைச்சா இவ்வளோதான் எல்லாம்.
எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தால் கூட அந்த ரவுடி கூட எஸ்பிக்கு மிரட்டல் விட வந்து பயப்படுவான். எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குறுக்கு தெரியல கிடையாது.
அதான் சொல்றேனே, என்ன பண்றதுன்னு தெரியல. வழிகாட்டுதல் கிடையாது.
எஸ்பி யாருன்னு தெரியல, ரவுடி யாருன்னு தெரியல. அதுலேயும் அந்த வருண்குமார் சாரே வந்து சொல்கிறாரு, அந்த கைதியாக அந்த இவங்க சொல்கிறாங்களா கொம்பனுங்கிறார், அவரை வந்து கைது பண்ணி காவல்துறையினர் கூட்டு போகிறது கூட்டு வர்றதெல்லாம் வழக்கம்.
கொம்பன்.
அதை வந்து காவல்துறையினர் அவருக்கு பாதுகாப்பாக வந்தாங்கன்னு நினச்சிட்டு இந்த பசங்கள்லாம் கட் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. ஏ அது அரெஸ்டடா.
தெரியல. வழிகாட்டுதல் கிடையாது.
அதான் குடும்பத்தில் இருக்கவங்க சரி பையன் Instagram யூஸ் பண்ணுறான்னா ஓகே தப்பு இல்லை, அதில் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் போடுறான் அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணியிருக்கலாம், இனிமேல் செக் பண்ணணும் அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து அவங்க நமக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாரும் செக் பண்ணி ம்
இந்த மாரி வீடியோஸ்லாம் போகுதுல்ல. இன்னொரு பக்கம் வீடியோஸ்லாம் போகுது. கஞ்சா அடிச்சுக்கிட்டு, டபுள் மீனிங்ல பேசிக்கிட்டு, நெறைய அந்த மாரியான ரீல்ஸ் எல்லாமே கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே
காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள். அந்த மாரி ரீல்ஸையும் பாருங்க. கஞ்சா அடிச்சா தான் பெருமை அப்படின்னு கஞ்சா எங்கடா போற டோப்பு கையி.
ம் கஞ்சா அடிச்சாதான் பெருமை. ஓ அப்படிலாம் போடுறாங்களா?
அப்படி என்னென்னமோ போடுறானுங்க. இஷ்டத்துக்கு. அது ஒரு குரூப் வேற பாக்குது, லைக் பண்ணுது, ஷேர் பண்ணுது.
இல்லை இப்போ எப்படி கேட்குறேன்னா, ஒரு மாதிரி ஃபன்னாக ஒரு கஞ்சா அடிச்சவன் இப்படி தான் நடந்துப்பான்னு ஃபன்னாக வீடியோ கிரியேட் பண்ணுறாங்களா, அதை சொல்றியா?
ஃபன்னா வீடியோ கிரியேட் பண்ணல.
அது இல்லை.
எங்க இந்த கஞ்சா அடிச்சுட்டு தான் வரேன். வெண்மா டோப்பு.
ஓ அது நல்லா இருக்கும் கிசா அப்படி பேசு.
கிசா அப்படியே அத அத குளோரிஃபை பண்றது. அத இன்னொருத்தன் பயன்படுத்தணும்ன்றத என்கரேஜ் பண்றது.
ஓகே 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 அதை வந்து ட்ரால் பண்ணாமல் க்ளோரிஃபை பண்ணுறது. ஓகே
இப்படியான வீடியோஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதுவுமே வந்து சைபர் கிரைம் வந்து நோட் பண்ணி அவங்களுக்கு அறிவுரையாச்சும் சொல்லணும் அந்த பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளை வந்து நாங்கள் இங்கே வைத்துக்கொள்ள விரும்புகிறோம்.
ம்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு இன்றோடு ஓர் ஆண்டுகளை வந்து நிறைவு செய்கிறார்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சுல.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் எப்படி ஓடிச்சுன்னே தெரியல. இப்பதான் வந்து கைது பண்ண மாதிரி ஞாபகம் இருக்கு.
இப்போதான் கல்யாணம் ஆன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள குழந்தை பிறந்துச்சு. இல்லை எனக்கு புரியல, ஒரு ஒப்பீட்டு சொல்ற பாரு, அவர் ஜெயிலில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
யாருக்கு? உனக்கா?
இப்போதான்
இல்ல, இல்ல. அது இல்ல. இப்பதான் வந்து அந்த நியூஸ்லாம் பார்த்த மாரி இருக்கு. ரொம்ப நேரமா வந்து அப்படியா?
நான் தான் போய் வாட்ஸ்அப் எடுத்தேன். ஆமாம், கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் நான் வந்து ஆமாம் தூக்கிட்டு போனாங்க.
கைது பண்ணிட்டாங்களே என்ன? ம். பப்ளிக் ஒப்பீனியன் அதான். ஆ.
அவருக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டாரு.
ஆமா, ஆமா, ஆமா. ஹார்ட் அட்டாக்ன்னு சொல்ட்டாரு. நெஞ்சு வலிக்குது அப்படின்னாரு.
அப்போ வந்து நான் போய் எடுத்தேன்.
அதான் ரைடு நடந்துச்சு.
ஆமாம்
ஆர் எஸ் பாரதிலாம் போய் பார்த்துட்டு இருந்தாரு. என்ன நடக்குது அப்படின்னு.
ஆமாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
ரைடு நடந்துச்சு. திடீர்னு வந்து அரெஸ்ட் பண்ண போறதாக சொல்லப்பட்டதாக செய்திலாம் வந்துச்சு.
டக்குன்னு தூக்கிட்டு போனாங்க.
நெஞ்சு வலினாரு, தூக்கிட்டு போனாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலு.
ஆமாம், நான் போய் பப்ளிக் ஒப்பீனியன் எடுத்தேன்.
ஆ.
மக்களுமே வந்து சிலது அவரை திட்டியே சொல்லியிருந்தாங்க. அது ஒரு மூன்றரை லட்சம் போயிருந்தது,
அதுலயும் ஒரு சிலர்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வந்து பத்து ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினாரு டாஸ்மாக்ல அப்படிலாம் சொன்னாங்க.
அனுபவிக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க.
உண்மையிலே நாங்க சொல்லல.
இப்படியெல்லாம் நடந்துச்சு.
கேஸ் வந்து அவருக்கு எதிராக தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆமாம்,
அதனால தான் ஒரு வருடம் ஆகியும் இன்னும் அவரால் வெளியே வர முடியல. ஸோ இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, பல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மிக வருத்தமாக காலையிலேருந்து காட்சி அளிக்கிறதையும் என்னால் பார்க்க முடியுது.
காட்சி. ஐயோ.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஆம்னி பஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆம்னி பஸ் வந்து
ம். ஆமாம், ஆம்னி பஸ்ஸு. இந்த ரேட்லாம் அதிகமாக இருக்குமே டிக்கெட் ரேட், அந்த ஆம்னி பஸ் தானே?
அதே ஆம்னி பஸ் தான்.
இங்கேருந்து தூத்துக்குடி போகணுன்னா மூவாயிரம் ரூபா கேட்குறாங்களே, அந்த ஆம்னி பஸ் தானே?
என்னாச்சு? ஏன்னா பட்டு
என்னாச்சா தம்பி, ரத்தம் கொதிக்குதுப்பா, புக் பண்ணும்போது நான் வழி தெரியுது.
வழி தெரியுது. ம், அரசாங்க பேருந்துல போறது
சரி சொல்லு. ம். அரசாங்க பேருந்தும் போகலாம். அது இதுக்கு முன்னாடி சீக்கிரம் புக் ஆயிருதுப்பா.
புக் ஆயிடுது.
இப்போ நமக்கு வந்து ஒரு மூணு மாதம் ஒரு மாதம் முன்னாடி எல்லாம் என்னைக்கு ஊருக்கு போக போகிறோங்கிறது தெரியறது இல்லை. நமக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி தெரியுது.
ம்,
அப்போ போனோம் அப்படின்னா அரசாங்க பேருந்து அது ஃபுல்லாக புக் ஆயிருது.
அதனால வந்து ஆம்னி பஸ் தான்.
அதனால நம்ம பிரைவேட் பக்கம் போக வேண்டியிருக்கு. ஆம்னி பஸ் தான். இங்கே வந்து பஸ் நிறையா இருக்குது, ஆனால் டிக்கெட் ரேட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது.
Okay right. இப்போ என்ன உத்தரவு வந்து போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வெளி மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் நாளை முதல், அதாவது ஜூன் பதினாலு முதல் வந்து இயக்க தடை, மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ம். இப்போ வந்து பிஒய்லாம் ரெஜிஸ்டர் ஆயிருந்தா இங்கே கிடையாது, பாண்டிச்சேரி ரெஜிஸ்டர்.
பிஒய் கிடையாது, என்எல்என்னு போடுவாங்க, நாகாலாண்டு.
ஆ. ஆமாம் ஆமாம், நாகாலாண்டு. அதை நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், என்ன இது என்எல்னு போட்டீங்க இங்கே சுற்றுது அப்படின்னு.
ம், ஆமாம், அது கொஞ்சம்
இப்போ அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணால் எதுவும் காசு கம்மி போல, அதனால வந்துடுறாங்க.
காசு கம்மி சம்திங் ஏதோ ஒன்று இருக்குது. அதனால வந்து அங்கே வாங்கிட்டு வந்து இங்கே ஓட்டிகிட்டு இருப்பாங்க.
இங்கே ஓடிக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் நமக்கு கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. டிஎன் மட்டும் தான் ஓட்டணும் அப்படின்னு ஆம்னி பஸ் பேருந்துகளுக்கு வந்து உரிமையாளர்களுக்கு வந்து உத்தரவு போட்டிருக்கு அரசு.
ஓகே,
நீங்கள் கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகே ரைட், ஓகேவா?
சரி, ஓகேங்க, பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து நீட் தேர்வுல நீட் தேர்வினுடைய அந்த முடிவுல வந்து நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சர்ச்சை வந்து எழுந்திருந்தது.
ஆமாம் ஆமாம், நிறைய குற்றச்சாட்டு வந்துச்சு. ஒரே சென்டரில் எக்ஸாம்ஸ் எழுதின நிறைய பேர் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க, அடுத்தடுத்த ரோல் நம்பர்ஸாக இருக்குது, இதெல்லாம் எப்படி சாத்தியம், என்ன முறைகேடு நடந்துச்சு அப்படின்னு மிகப்பெரிய விமர்சனம் வந்துச்சு நீட் தேர்வு தொடர்பாக.
ஆமா, இன்னைக்கு ஒரு உத்தரவு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த தேர்வு நடத்தக்கூடிய முகமை நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டது வந்து திரும்ப திரும்ப வாங்கிக்கிறோம், அதாவது லேட்டா வந்தாங்க அப்படின்னு சில காரணங்கள் சொல்லி அவங்களுக்கு மட்டும் கருணை மதிப்பெண், சிலருக்கு எக்ஸ்ட்ரா கருணையை காட்டியிருக்காங்க.
ம். ம். திரும்ப பெறப்படுது. ஓகே. கருணை மதிப்பெண்கள் எதற்காக வழங்கப்பட்டது? லேட்டா வந்தாங்க. ஓகே. அதனால. கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கருணை காட்டியிருக்காங்க. அதுதான் வந்து சிக்கலு.
அதுவும் ஜிக்கல வந்திருக்கு. இப்போ கருணை என்பது எனக்கு ரொம்ப கருணை இருக்கும் மேல.
சர்ச்சை அதுதான். ஆ. அதனால நீ எனக்கு பத்து குடுத்துருவ.
ஆமா, அவருக்கு அவருக்கு மேல எனக்கு கொஞ்சம் கம்மி கருணை இருக்கும்.
கேமராமேன் மேல. அதனால அவருக்கு அஞ்சு, எனக்கு ஒரு பத்து போட்டுருவ.
ஆமா, ரெண்டு மார்க் போடுவேன். ரொம்ப அதிக கருணை இருக்கும், பத்து மார்க் போட்டுருவேன்.
அந்த மாரி.
அதனால இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம கருணை காட்டிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்தாங்க.
சரி, சரி. ஆ.
அதனால வந்து அந்த முகமையும் தேர்வு நடத்தக்கூடிய முகமையும் வந்து கருணை மதிப்பெண்ணை நாங்க திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
ம். ம். எஸ். நீட் தேர்வு குழப்பம்.
சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்கிறோம், குளறுபடிகளுக்கு காரணமானவர்கள் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும், இதை வந்து நீங்க அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் அவர்கள் உறுதியளித்திருக்கார்.
ம். ம். எஸ். ம். விளக்கம் குடுத்திருக்காரு. ஓகேங்க. ஸோ இப்போ வந்து என்ன நடக்க போகுது? ரீ எக்ஸாம்ஸா?
கொஞ்சம் யாருன்னா கண்டுக்காம விட்டுருந்தாங்க, சரி கருணை அவனுக்கு கருணை இவனுக்கு கருணை போ எல்லாம் பாஸ் ஆகிட்டு போ அப்படின்னு விட்டுருப்பாங்களோ.
அவ்வளோதான். கருணை எல்லாருக்கும் கருணை. இப்போ சாதாரண டென்த் டுவெல்த் பாஸ் மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லங்க. இது என்னங்க வந்து படிக்கிறான்.
பரவாயில்ல, அவன் அவன் உயிரை கொடுத்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம்னு படிக்கிறான்.
இங்கே நீங்கள் டப்புன்னு பாஸ் ஆகி கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சிச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ காசு மிச்சம்.
இல்லை இவ்வளோ உயிரை கொடுத்து மக்கள் மாணவர்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு ஏழை மாணவர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறான் உள்ள வர்றதுக்கு. அப்படி இருக்கும்பொழுது ஈஸியாக நீட்டு தேர்வில் வந்து கருணை மதிப்பெண் அந்த மதிப்பெண்ணு கொடுத்துக்கிட்டு தேர்வு நடத்துகிற முகம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது வந்து ஹேண்டில் பண்ணணும்.
ஆனால் ஈஸியாக ஒரு சிலருக்கு வந்து கருணை கொடுக்குறேன்.
ஏன்னா பல ஏழை மாணவர்களுடைய வாழ்க்கை இதில் வந்து அடங்கியிருக்கு.
சரி சரி சரி. அதுக்கப்புறமாக vijaya prabhakaran அவர்கள் தெரியும் இல்லையா உனக்கு?
vijaya prabhakaran தெரியாதாங்க.
இந்த தேர்தலில் ரொம்ப டஃப் கொடுத்த ஒரு கேண்டிடேட். இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டஃப் கொடுத்த ஒரு கேண்டிடேட். அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
ப்ரெஸ் மீட்டு எது தொடர்பாக ப்ரெஸ் மீட் அப்படின்னா ரீகவுண்ட் பண்ணுங்க,
ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசுகிறாரு. ம். ஆமாம் ஆமாம் அப்படின்னு அவங்களோட அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேட்டிருந்தாங்களே, அது தொடர்பாகவா?
ஆமாம் அதை கொஞ்சம் விசாரிங்க, ஏன்னா வந்து அது சின்ன பையன் சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க.
ம். அப்படிங்களா சார்? இதெல்லாம் எப்படி சார்?
தேர்வு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இங்க எங்க பொதுச் செயலர் அன்னியார் பிரேமலதாவும் சொல்லியிருக்காங்க, நானும் இங்க ஆணித்தரமா பதிய வைக்கிறேன். இங்க எங்க பொதுச் செயலர் அன்னியார் பிரேமலதாவும் சொல்லியிருக்காங்க, நானும் இங்க ஆணித்தரமா பதிய வைக்கிறேன்.
இப்போ என்ன அப்படின்னா, எங்களுடைய அந்நியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்னது போல அது ஐயோ சாரிங்க, அம்மா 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 அது இந்த கட்சிக்காரங்கெல்லாம் அந்நியார் அந்நியார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க ஒரு மரியாதையோட சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கூட பேசி பேசி எனக்கும் அந்நியார்.
உங்க அண்ணியாரா? யார் அது? அம்மா. ஆமா ஆமா அண்ணியார். ஸோ உங்க அண் உங்க அம்மா சொன்ன மாதிரி வந்து நீங்க சின்ன புள்ளத்தனமாவே நடந்துக்க கூடாது.
அது நான் ஜெயிச்சிருக்கணும். நான் நான் தோத்ததுலேருந்து செம டென்ஷன் ஆயிட்டேன் நான். பாருங்க, அம்மாவுக்கு பதிலாக அந்நியார்னு சொல்கிறேன். அப்போ எந்த அளவுக்கு எனக்கு மனசு பாதிச்சிருக்கும் அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
வெக்ஸ் ஆயிட்டீங்க.
அவங்க அம்மா அவ்வளோ பேசினாங்க, ஆனால் அவர் அப்படியே உட்காந்துருந்தாரு. மேலே பார்த்தாரு, அப்படின்னாரு அப்படின்னாரு.
அந்த
உண்மையிலே மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
பாவம்.
ஏன்னா அவ்வளோ க்ளோஸாக வந்து தோக்கும் பொழுது யாராக இருந்தாலும் நானாக இருந்தாலும் இவனாக இருந்தாலும் மனசு வருத்தமாக தான் இருக்கும். அந்த அப்படி ஜெயிச்சிருவேன்.
நானா நான் ஏன் தோக்க போறேன்? இல்லை நான் போட்டி போட்டா தானே.
சரி.
நான் அந்த எம்எல்சி எம்பி அந்த மாதிரி ஆகும்ல.
ஸோ அந்த அந்த எம்என்சியா
எம்எல்சி நம்மளுக்கு எம்எல்சி இல்ல தமிழ்நாட்டுல, எம்பி மாநிலங்களவை உறுப்பினர்.
சரி, ஓகே ஓகே ஓகே. ஸோ அதான் தெரியுது பாவம் எந்த அளவுக்கு ஒரு வெக்ஸா இருந்திருந்தா அவர் வந்து அம்மாவை அந்நியார் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இப்போ ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவருடைய தந்தையார் வந்து தலைவர்னு குறிப்பிடுவார்.
ம். ஆமா.
தலைவர் கலைஞர் அவர்கள் அப்படின்னுவாரு.
தலைவருங்கிறது வந்து இந்த சொந்தத்துக்குள்ள வர்ற வார்த்தை இல்லை, அதனால அதை சொல்லலாம், தப்பு இல்லை.
வார்த்தை இல்லை, சொல்லலை, தப்பு இல்லை.
அதுக்காக அம்மாவை அந்நியார்னு சொல்லலாமா?
அந்நியார்னு சொல்ல முடியாது, முறைய மாறி போயிடும். ஸோ அதனால வந்து அதை பண்ணக்கூடாது.
ம்.
அவரு என்னன்னா அந்த டென்ஷனா இருக்காரு.
அவர் அந்த டென்ஷனுங்க சும்
ரீகவுண்ட் நடத்து, இல்லை ரீ எலெக்ஷன் நடத்து, நான் ஜெயிச்சே ஆகணும் இப்போ அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காரு அவரு.
இப்ப நான் எதையாவது இந்த ஜெயிச்சே ஆகணும்.
இல்ல இடைத்தேர்தல் ஏன்னா வைங்க, இல்ல ஈரோட்ல இதுல விக்கிரவாண்டியில போட்டிட்டா
சகோதரரே, நீங்க நல்லா விடுங்க சகோதரரே, நல்லா டஃப் ஃபைட் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு மக்கள் நிறைய வாக்கு அள்ளி போட்டிருக்காங்க, விட்டுருங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ம் ஏன் அள்ளி போட்டிருக்காங்க.
அதுக்காக ஒன்றும்
பெரிய பெரிய கேண்டிடேட்லாம் வந்து டஃப் ஃபைட் கொடுக்க முடியல, கொடுத்துருக்கீங்க.
கொடுக்க முடியல, நீங்க கொடுத்துருக்குறீங்க, அதை நினைச்சு vijaya prabhakaran அவர்கள் சந்தோஷப்படணும், மனம் தளர விடாம அடுத்தடுத்து அவங்களுடைய கட்சி பணிகளை அவர் நல்ல நிம்மதியாக பார்க்கணும். ஒரு கொஞ்சம் டென்ஷன்ல இருக்க போய் தான் அந்த மாதிரி வாய் குளறுது அவருக்கு.
இந்த நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, ஏரி குளம்,
கம்மாய், குட்டை,
அதெல்லாம் இஷ்டத்துக்கு போகாத. ஏரி குளம், ஏரி குளத்துல வந்து ஆறுலாம் கிடையாது, ஏரி குளம்.
ஓகே, ஆறு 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 ஏரி குளம்.
ஏரி குளத்துல வந்து விவசாயிகள்
ம் ஏரி குளத்துலையும் வந்து மீன் வாழும்.
இல்லை நீயே பேசு, நான் போறேன்னா போறேன்,
ஆனா ஏரி குளம் மீன் வந்து கடல் மீன் அளவுக்கு டேஸ்டா இருக்காது.
டாஸ்டா இருக்கா இல்லை புரியல.
டேஸ்ட்டுப்பா.
ம் விவசாயிகள் அந்த பானை தொழில் செய்யறாங்க இல்லையா, குயவர்கள், அவங்க வந்து அந்த நீர்நிலைகள்ல இருந்து
ஆமா ஆமா, பழச தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய வச்சு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை, இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
கொஞ்சம் மேல வா. இங்க இங்க இப்படி வா, ஹைட் ஏறுவா வா.
பானை தொழில் செய்வதற்கு மண், வண்டல், களிமண் எடுக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆணையிட்டு இருக்கார். நீங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் வந்து ஆட்சியர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் எடுக்கணும். இப்போ வந்து வட்டாட்சியர்கிட்டே வாங்கிட்டு எடுத்துக்கலாம் நீங்க.
சரி ஏங்க, எதுவா இருந்தாலும் ஒரு அதிகாரி தானேங்க அவரும்.
ஆ சொல்றாங்கங்க அதை வட்டாட்சியர்கிட்டே நீங்க அனுமதி வாங்கிக்கலாம். நீங்க போய் கலெக்டரேட் அனுமதி வாங்கன்றது தேவையில்ல. நீங்க மட்டும் இலவசமாக எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய தொழிலை வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்க.
ம் நல்ல விஷயம் தானேப்பா, நல்ல விஷயம் தானே.
சொல்றேன், அதான் சொல்றேன்.
சரி, அப்படி சொல்லியிருக்காரு.
ஆமா, நான் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தா நீங்க போய் எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க.
யூஸ் பண்ணிக்கங்க, மண் எடுத்துங்க,
ஆனா வந்து இஷ்டத்துல யூஸ் பண்ணக்கூடாது. வட்டாட்சியர்கிட்ட அனுமதி வாங்கணும், குறிப்பிட்ட அளவு தான் எடுக்கணும் அப்படிலாம் இருக்கு.
எடுத்து வேற எங்கேயோ விற்கிற வேலையில இருக்கக்கூடாது, பானை செய்யறதுக்கு மட்டும்தான் எடுக்கணும்.
ஆமா, அதுவும் சொல்றாங்க.
ஓ, அப்படிதான் சொல்றாங்க.
அது நானும் பானை செய்ய தான் போறேன்.
ஓ, இதுதான் இப்ப விமர்சனமா வருது.
ஆமா,
ஓ, இந்த மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது வந்து இன்னும் நிறைய பேருக்கு ரொம்ப ஈஸியா போயிடும். ஈஸியா வந்து நானும் பானை செய்ய தான் போறேன், பானை செய்ய தான் போறேன்னு பல பேர் கிளம்பி
நானும் பானை செய்ய தான் போறேன். எத்தனை பானை கடை வச்சிருக்க? தமிழ்நாடு முழுக்க ஒரு நாலாயிரம் பானை கடை வச்சிருக்கேன்.
அதனால எனக்கு டன் கணக்குல வேணும்னு அள்ளிட்டு போயிடக்கூடாது, அதனால
டன் கணக்குல வேணும்னு அள்ளி போட்டுக்கூடாது. அதெல்லாம் நடக்கும் சொல்லிட்டு சிலர் பயப்படுறாங்க.
பயந்து விமர்சனம் வைக்கிறாங்க.
ஆல்ரெடியே வந்து ஆறுகள்ல வந்து மணல் வந்து கடத்தப்படுது, மலைகள் உடைக்கப்படுது, இப்போ இது வேறயா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விமர்சனங்களை வந்து சிலர் சமூக வலைதளங்கள்ல எழுதிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே,
முதல்வர் அவர்களுடைய இந்த உத்தரவு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு தான் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிங்க.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு.
ம்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிட்ட சில விடயங்கள் பற்றி அந்த கேள்வியும் கேட்டிருக்கிறார்.
ம்
காவிரி நீரில் கடந்த ஆண்டு கிடைக்கப்பெற்ற தண்ணீரின் அளவு எண்பத்தி ஒன்று புள்ளி நாலு டிஎம்சி மட்டுமே.
மட்டும் இரு, சார்ஜ் போட்டு வந்துட்டா.
ஆண்டிற்கு நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு அஞ்சு டிஎம்சி தண்ணீர் பெற்றிருக்க வேண்டிய தமிழகம் அதில் பாதி அளவை கூட பெறவில்லை என்பது திமுக அரசின் கையாலாகாத தனத்தை காட்டுகிறது. திமுக காங்கிரஸ் சந்தர்ப்பவாத இந்தி கூட்டணியின் நலனுக்காக தமிழக விவசாயிகளின் நலனை மொத்தமாக அடகு வைத்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். காவிரியில் குறித்த அளவு நீர்வரத்து இல்லாததால் இந்த ஆண்டு ஜூன் பன்னெண்டு அன்று விவசாயத்திற்காக திறக்கப்பட வேண்டிய மேட்டூர் அணை திறக்கப்படாமல் பாசனத்துக்கு நீரின்றி விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இது குறித்த எந்த கவலையும் இல்லை. தன்னை ஒரு டெல்டாக்காரன் என்று கூறிவிட்டு வயலில் கான்கிரீட் சாலை அமைத்து நடக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு விவசாயிகளின் வேதனை எப்படி புரியும்? முதலமைச்சர் ஸ்டாலின் தனது கூட்டணி நலனுக்காக தமிழக விவசாயிகளின் நலனை புறக்கணிப்பதை நிறுத்தி கொண்டு உடனடியாக காவிரி நீரில் தமிழகத்தின் பங்கை பெற்றுத்தரும் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
என்ன சொல்ல வரீங்க?
காவிரியில என்னப்பா இவ்வளவு நேரம் மூச்சு பிடிக்க பேசியிருக்கேன், என்ன சொல்ல வரீங்களா?
ஏண்டா மூச்சு பிடிக்க பேசிக்கிட்டு.
காவிரியில் நமக்கான பங்கு சரியாக கிடைக்கிறது இல்லை, விவசாயிகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, கரெக்டாக வாங்கி கொடுங்க, அவ்வளோதான்.
சரி அவ்வளோதான், டெல்டாக்காரன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காதீங்க அப்படின்றாரு.
இதே முதல்ல சொல்லியிருக்கலாமோ? ஆமாம், இப்படிலாம் பண்ணாதீங்க, உடனே வாங்கி கொடுங்க. உங்களை வந்து விவசாயிகள் நம்புகிறாங்க, நம்புகிற விவசாயிகளுக்கு நம்பிக்கையை காப்பாற்றுங்க.
ம். ஆனா புரட்சி தமிழர் எடப்பாடி இருக்காரு இல்லையா, அங்க மீத்தேன் ஈத்தேன் எடுக்க போறேன்னு சொன்ன உடனே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்க அறிவிச்சார்.
ம் ம் ம்
அப்போ வந்து பாஜக கூட்டணியில இருந்தார், ஒன்றும் பயப்பில்லை அவர். அதான் புரட்சி தமிழர். என்ன என்னாச்சு சொல்ற வரலாறு சொல்லி ஆகணும்ல.
ஒன்றும் இல்லை. சரி சரி சரி. ஆ ஆ
சிறந்த ஆட்சியை கொடுத்தாரு. இப்ப எழுதிக்கிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல
அப்படியா?
எழுதிக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்க, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சார் டெல்டாவை.
எங்க எழுதுறாங்க? நீ தான் கத்துற.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஐந்து நீட் தேர்வுல அரசு பள்ளி மாணவர்கள் உள்ள போக கொடுத்தாரு.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து வன்னியர் சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம் முன்னேறணும்னு கொடுத்தாரு. எத்தனை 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 சாதனை எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில.
அப்புறமும் ஏன்ப்பா ஓட்டு போடாம விட்டாங்க?
மக்கள் காமராஜர் தோக்கடிச்சிட்டாங்களே விருதுநகர்ல, பக்தாச்சலத்தை தோக்கடிச்சிட்டாங்களே, அண்ணாவை தோக்கடிச்சிட்டாங்கல்ல. ஏன்டா இந்த வரிசை
என்னப்பா இந்த காமராஜர் லிஸ்ட்ல எங்கப்பா அண்ணா வந்தாரு? என்னப்பா புதுசு புதுசா பேசுற நீ?
இல்ல இல்ல அண்ணாவை தோக்கடிச்சாங்கல்ல.
அப்பா ஏன்பா இந்த காமராஜரை தோக்கடிச்சீங்க? எதுக்கு எடுத்தாலும் காமராஜரை தோக்கடிச்ச மக்கள் தானேன்னு வந்துடுறீங்க.
என்ன சொல்ற அந்த வரிசையில தான் இது.
கரெக்டு தான், வருத்தத்துக்குரிய செயல் தான். ஆனா காமராஜரே அதுக்கு வருத்தப்படலையேப்பா, அதான ஜனநாயகன்ட்டார்ல, அப்புறம் என்ன?
காம எடப்பாடி வருத்தப்படல, சிரிக்க சிரிக்கிறார்ல பிரஸ் மீட்ல. எல்லாமே வழி தோன்றல்கள், ஒரே வழி திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது
ஆமா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் காமராஜர் இருந்தார், ஒரே வழி தோன்றல். என்ன பேசுற?
தமிழர்கள், புரட்சி தமிழர்ப்பா, அந்த மாதிரி சொல்ல வரேன்.
சரிப்பா சரி,
Okay right. என்ன என்ன எதை பத்தி பேசிட்டு இருந்தோம்?
தெரியல எதையோ காவிரி உரிமைப்பா. அங்கேருந்து வேளாண் மண்டலம் போய் அங்கேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த பக்கம் போயிட்டு நீ அங்கேருந்து கூப்பிட்டு வந்திருக்க.
சரி சரி விடுங்க, நம்ம அந்த பக்கம் போல.
ஓகே,
ஓகே ரைட், தண்ணி பெற்றுதாருங்க. ஏன்னா வந்து உங்களுடைய கூட்டணி கட்சி தான் கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கு.
எஸ்,
கொஞ்சம் ஏன்னா கோரிக்கை வச்சு திறந்து விடுங்க, டெல்டால காஞ்சிக்கிட்டு இருக்கு.
விவசாயிகள்லாம் கஷ்டப்படுறாங்க.
அவ்வளோதான் மேட்ரு. ஓகேங்களா?
ஓகே,
இப்போ கோயம்புத்தூர்ல வந்து ஒரு முப்பெரும் விழா நடத்த போறோம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தார் இல்லையா?
எஸ்.
அண்ணாமலை அவர்கள் எதிர்ப்பு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு.
எதுக்குங்க நாங்கள் என்னென்ன நடத்திட்டு போவோம், உங்களுக்கு என்ன?
என்ன சொல்றாருன்னா, வீண் செலவுங்க இது.
உங்கள் செலவா? உங்கள் ஏடிஎம் கார்டு கேட்டோமா?
சொல்றேன், எங்க செலவு இல்லை அப்படி கிடையாது சொல்றேன்.
உங்கள் கட்சியிலேருந்து ஒரு இரநூறு கோடி கொடுங்கன்னு கேட்டோமா?
சொல்றேன் அப்படியே வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்றேன். ஓகே.
இது வீண் செலவு, தண்டம்.
வீண் விளம்பரத்துக்கு எடுக்கப்படும் விழா அப்படின்னு அதை விமர்சித்திருக்கிறார்.
ம். அதனால நடத்தாதீங்க, தள்ளி போடுங்க ரெண்டு நாளைக்கு
தள்ளி நம்ம நாங்க நடத்துவோம்ல,
தள்ளி போடுங்க. என்ன தோக்க வேற அடிச்சுட்டு அங்க வேற விழாவை நடத்துவீங்களா நீங்க? சரி சரி நடத்திக்கங்க.
வேற ஊர்ல நடத்திக்கிட்டுமா? என்ன சார்?
ஆமா பின்ன என்ன, எதுக்கு வீண் செலவு அங்க? அதுவும் அதுவும் கொடிசியா மைதானத்துல தான் போய் நடத்துவாங்களாம். ஏன் இங்க ஓஎம்சி மைதானத்துல நடத்தக்கூடாதா?
சார் நாங்க டிசைட் பண்ணுவோம் சார், நீங்க யார் சார்?
சரி ஓகே, என்ன நடத்திட்டு போங்க.
ஓகே.
அறிக்கை விட்டுருக்காரு அண்ணாமலை அவர்கள்.
அறிக்கை விட்டிருக்கார் அண்ணாமலை அவர்கள். இரண்டு பக்கத்துக்கு வீண் விளம்பரத்துக்கு எடுக்கப்படும் விழா கோவையில் வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி நடக்க இருக்கிறீங்க. மின்சார கட்டணம் பல மடங்கு உயர்ந்து கிடக்கு, மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. கல்வி தொழில்துறையிலலாம் வந்து கோலோச்சி கோவை திமுக ஆட்சி செயலிழந்து இருக்கிறது. அதனால உங்களால் வந்து நல்லா போயிட்டு இருந்த மாவட்டம் எல்லாமே வந்து கெட்டு போகுது.
பின்தங்கி இருக்கு.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாதீங்க, தேவையில்லாத வீண் செலவு, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நேத்து அந்த மேடையில சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவி இருக்கிற மேடையில வந்து அமித்ஷா அவர்கள் தமிழிசை அவர்களை கண்டிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு இல்லையா, பாத்தியா?
எஸ். ம். எஸ். ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
நம்ம நேத்தே நம்ம பேசியிருந்தோம்.
நேற்றே பேசிட்டோம், அப்புறம் என்ன?
என்னன்னா இது பிரச்சனையா போயிட்டு எப்படி பாக்குறத நீ? நானும் அதை கடந்துருவாங்கன்னு நினைச்சேன், கடக்க மாட்டாங்களே.
அது நம் ம் இல்லை, நான் நேற்றே சொன்னது தான்.
ம்.
என்ன பேசினாரு அப்படிங்கிறது அமித்ஷா அவர்களுக்கும் tamilisai soundararajan அவர்களுக்கும் தான் தெரியும். என்ன வேணாலும் பேசிருக்கலாம். தெரியாத வரை நம்ம வந்து அவங்களுடைய முக பாவனை வைத்து, அமித்ஷா அவர்களுடைய கை அசைவை வைத்து அவர் திட்டியிருக்கிறார் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் எக்ஸாக்டாக என்னங்கிறது தெரியாது.
ஆனா பிரஸ் மீட்ல வந்து கேக்குறாங்க, அதாவது ஏர்போர்ட்ல கேக்குறாங்க பிரஸ், தமிழிசை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க.
ம்.
வணக்கம் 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 அப்படின்றாங்க.
வணக்கம் வணக்கம். அதை பற்றிலாம் பேசுறாரு. அதை அவங்க
ஒருவேளை வந்து ஏர்போர்ட்ல பிரஸ் மீட் கிடையாதுன்னு சொன்ன அண்ணாமலை அவர்களுடைய ரூல்ஸை பின்பற்றுறதுனால அப்படி போயிட்டாங்களோ எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க. ஆனா திடீர்னு திமுக காரங்களை பாசம் வந்துச்சு பாரு தமிழிசை அவர்கள் மேல.
சி நாங்கள் எப்போவுமே அப்படிதான்.
அப்படிதான்
ஆமாம், எப்போவுமே அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு அநீதி நடந்தால் டக்குன்னு நாங்கள் கேட்போம்.
டக்குன்னு அநீதி. ஆனா பரட்டா பரட்டுன்னு சொன்னீங்க, அதெல்லாம் யாரு?
அதெல்லாம் நம்ம நம்ம சிறார்கள், சின்ன பசங்க.
சிறார்கள், திமுக சிறார்கள்.
ஆமாம். ம்.
ஆனா திடீர் பாசம் பார்த்தீங்களா, தமிழிசை யாரு? ஓ நான் ஒரு நாடார், ஒரு தமிழச்சிய. எங்கடா இருந்தீங்க இங்கெல்லாம்?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.